கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இதனால இந்த எல்ரோயி சேனலை பார்க்கறதுக்கு உங்க ஒவ்வொருத்தலையும் வரவேற்கிறேன். இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் ஆகியிருக்கிற, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிற உங்க ஒவ்வொருத்தலையும் நான் வாழ்த்துறேன். ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. ஆண்டவர் உங்களுக்காக தந்த தேவ வார்த்தை சங்கீதம் நாற்பது பதினாறாவது வசனம், உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக, உம்முடைய இரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. பாருங்க, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவாருங்க. ஏசப்பா தேடுகிறவர்களுக்கு துக்கம் துக்கம் இல்ல, கவலை இருக்காது, வேதனை இருக்காது, வந்து பாரம் இருக்காது. ஏன்னு சொன்னா எல்லாத்தையும் ஏசப்பா பார்த்துக்கிடுவாரு, எல்லாத்தையும் ஏசப்பா பொருட்படுத்திக்கிடுவாரு. அவர் தேடுகிறதுனால, அவரை நம்புகிறதுனால, அவருக்குள்ள இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அனைவரும் ஆஹ் உண்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவாருங்க. ஏசப்பாக்குள்ள மகிழ்ந்து சந்தோஷப்படுவாங்க. ஏசப்பா எனக்கு இதை செய்துட்டாரு பாத்தீங்களா, எனக்கு இது அந்த காரியத்தை நிறைவேற்றாரு, எனக்கு இந்த வேலையை வாய்க்க பண்ணாரு, எனக்கு இந்த வீட்டை கட்டி தந்தாரு, எனக்கு இந்த நகை வாங்குறதுக்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்தாரு, இதெல்லாம் சொல்லி வந்து ஆஹ் எனக்கு வந்து நான் வந்து அந்த மட்டும் படிச்சு இவ்வளோ இதை மார்க் எடுத்துட்டேன் அப்படிலாம் சொல்லி நம்ம சந்தோஷப்படுறோம்ல. சில பிள்ளைங்கள்ட்ட சொல்லி, கூட படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவோம். பிள்ளைங்க பேசுறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது அதே போல நம்மளும் பெரியவர்களாகி நம்மளும் ஆண்டோட அற்பத்தை நினைச்சு நினைச்சு மற்றவர்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டு களி கூறத்தக்கதாக ஆண்டவருடைய நாமம் எனக்கு ஆண்டவர் இப்படிலாம் செய்யறாரு பாருங்க, உங்களுக்கும் செய்வாருன்னு சொல்லி நீங்க மற்றவர்களுக்கு சொல்லத்தக்கதாக ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கைய மகிழ்ச்சியை தரப்போறாரு. மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நீங்க சந்தோஷப்படத்தக்கதாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போறாரு. உங்களை வந்து அவங்க அதே போல ஆண்டு ஆண்டவருடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்குள் மகிமை உண்டாவதாகன்னு சொல்லுவாங்க. ஆண்டவருடைய ரட்சிப்பை ஆண்டவர் தூக்கி எடுக்கணும், நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் ஆண்டவரை வந்து என்ன செய்வாங்க, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும் சொல்லி எப்பொழுதும் ஆண்டவரை துதிச்சு கொண்டே இருப்பாங்க. நீங்களும் கூட நீங்க ஆண்டவருடைய ரட்சிப்பையும் அவருடைய நடத்துகளையும் அவருடைய அன்பையும் நீங்க பார்க்கும் பொழுது, அவர் வந்து ஆஹ் அவருடைய மகிழ்ச்சியை அவருடைய சந்தோஷத்தை நீங்க எதிர்பார்க்கும் பொழுது ஏசப்பா உங்களையும் ஆசீர்வதிப்பாரு. இந்த வசனத்தை கூட உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஏசப்பா அந்த வசனத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளையில ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே சந்தோஷத்தினால மகிழ்ச்சினாலே நிரப்புங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம் ஏசப்பா, உமது ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் சாட்சியா நிறுத்தும். யார் யார் எந்தெந்த விஷயத்துக்காக ஆண்டவரை இழந்து விட்டு ஆண்டவரே அப்பா கவலையோடு இருக்கிறார்களோ, சில வேளை ஆண்டவரை தங்களுக்குரியவர்கள் ஆண்டவரை இழந்து விட்டு கூட கண்ணீரோட கவலையோட இருக்கலாம் அப்பா. அவர்களுக்கு கூட ஆண்டவரே நீங்க மகிழ்ச்சியை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே சந்தோஷத்தை கொடுங்க ஆண்டவரே. நீங்க கொடுத்த ஆண்டவரே அப்பா உன் ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரும் சந்தோஷமா சமாதானமா இருக்க முடியும் ஆண்டவரே. மனிதர்னால ஆண்டவரே யார்தான் என்னதான் சந்தோஷ சமாதானத்தை கொடுத்தாலும் முடியாது அப்பா. நீங்க கொடுக்கறது விசேஷமா இருக்கும் தகப்பனே. உங்களால முடியும் தகப்பனே. உன் தோத்திரம் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.